Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த பரிசுத்த ஓய்வு நாளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஒரு வாரம் கடந்து சென்று இந்த ஞாயிற்றுக்கிழமை வழியில வந்திருக்கிறோம். ஓய்வு நாள் என்றாலே அப்போஸ்தலர்களுடைய நினைவுகள் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. அப்போஸ்தலர் புஸ்தகத்துல நம்ம பார்க்கும் பொழுது அங்கு இருந்த எல்லா ஜனங்களும் விசுவாசிகள் எல்லாரும் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாய் ஓரிடத்தில் கூடி வந்தார்கள் என்றும் பார்க்கிறோம். சகலமும் இது என்னுடையது அது உன்னுடையது என்று தனித்தனியாக இல்லாமல் எல்லாருக்கும் பொதுவா இருந்தது என்றும் நம்ம பார்க்கிறோம். எல்லாருமே என்ன பண்ணாங்க, ஏழை பணக்காரன் என்று இல்லாமல் எல்லாரும் ஒருமனப்பட்டு கூடி வந்திருந்தார்கள். அது மாத்திரமல்ல, இது என்னுடையது, இது என்னுடைய நிலம், என்ன நான் விற்று எடுத்த பணம் என்று சொல்லாமல் பொதுவாய் வைத்து எல்லாரும் அனுபவித்து வந்தார்கள். ஆனா இதுல 2 பேர் மாத்திரம் வித்தியாசமாக காணப்பட்டார்கள். அது உங்க எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்கும் பொழுது அனனியா சப்பீராள் என்ற இந்த கணவன் மனைவி பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். அவர்கள் என்ன பண்ணார்களாம், இத்தனை பேர் எல்லாருமே தன்னுடைய சொத்துக்களை தன்னுடைய நிலங்களை தனக்கு இருந்த எல்லாவற்றையுமே வித்து அந்த பணத்தை எடுத்து வந்து அப்போஸ்தலருடைய பாதத்துல வைத்தார்கள். அவர்கள் அதை எடுத்து எல்லாருக்கும் செலவு பண்ணினார்கள். இவர்கள் மட்டும் என்ன செய்தார்கள், ரெண்டு பேருமே பேசி வைத்து கொண்டு அந்த இடத்தை வித்து அதன் கிரயத்துல கொஞ்சம் எடுத்து தனக்கென்று வைத்து கொண்டு மீதமுள்ள இருக்கிற பணத்தை எடுத்துக்கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தார்கள். இது உங்க எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆனால் அங்க நடந்த விஷயம் இன்றைக்கு நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது. இதுல என்ன நடந்தது என்று நீங்கள் பாருங்கள். நான் உங்களுக்கு இந்த 2வது வசனத்தை வாசிக்கிறேன். 5:2. தன் மனைவி அறிய அவன் கிரயத்திலே ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து ஒரு பங்கை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தான். ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து கொண்டான், ஒரு பங்கை கொண்டு வந்து வைத்தான். அப்போ பாதிக்கு பாதி எடுத்துக்கொண்டாங்க என்பதுதான் பொருள். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, இப்போ நம்ம சபை பொதுவான இந்த விஷயத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது சபை தசம பாகம் காணிக்கையை குறிக்கிறது இல்லையா? ஒரு சிலர் நம்ம என்ன செய்கிறோம் தெரியுமா, இந்த மாதம் தசம பாகம் செலுத்தினால் போதும், அல்லது நமக்கு பணம் இல்லாத நேரத்துல, அல்லது நமக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்கிற நேரத்துல, ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தத்துல அந்த நேரத்துல அந்த மாசத்தான தசம பாகம் நம்ம கொடுக்க வேண்டாம், நம்ம சூழ்நிலை ஆண்டவருக்கு தெரியும், அதனால நம்ம வைத்து கொள்ளலாம் என்று நிறைய பேர் என்ன செய்யறோம், மனதில நினைக்கிறோம். ஒன்றை மாத்திரம் நினைத்து கொள்ளுங்கள், வேதத்தில் முதல் முதல்ல தசம பாகம் செலுத்தினது யாரு? ஆபேல், காயின். இவங்க 2 பேரும் செலுத்தினாங்க. அதுல பாருங்க, 2 பேருமே காணிக்க செலுத்தினாங்க, யாரும் செலுத்தாம போகல. ஆனா ஆபேல் என்ன பண்ணா, முதன்மையானவைகளை தேடி தேடி பார்த்து பார்த்து கொழுமையானவர்களா கர்த்தருக்கு இது செலுத்தினா நல்லா இருக்கும், அவர் இதை ஏற்றுக்கொள்வார், அவருக்கு இது பிரியமா இருக்கும் என்று சொல்லி பார்த்து பார்த்து உற்சாகமா செய்தான். ஆனா காயின் அப்படி இல்லை. ஏதோ அவன் இடத்துல கிடைச்சதை எடுத்து இது இப்படி கொடுக்கணும் அப்படி கொடுக்கணும் எந்த ஒரு நிர்ணயமும் இல்லாமல் அவன் இஷ்டத்துக்கு தனக்கு கண்ணுக்கு பார்வைக்கு எதை தோணுதை கொண்டு வந்து கொடுத்தான். அதுல சொத்தையும் இருந்திருக்கலாம், நல்லதும் இருந்திருக்கலாம், அழுகி போனதும் இருந்திருக்கலாம் இல்லையா? ஆனா கர்த்தர் அது மேல் பிரியமா இருந்ததில்லை, கர்த்தர் அது அங்கீகரிக்கவும் இல்லை. இதுலயே இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு பிரச்சனை வந்தது, இதன் நிமித்தம் கொலையே நடந்தது என்று கூட நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, ஒன்றை மாத்திரம் நினைத்து கொள்ளுங்கள். காணிக்கை தசம பாகம் என்பது 10ல் 1 பங்கு தேவனுக்கு செலுத்த வேண்டும் என்பது வேதத்தின்படி நம்ம செய்ய வேண்டிய காரியம். கர்த்தர் எதையும் சொல்ல, அவர் நமக்கு கொடுத்த சம்பாத்தியத்தில் இருந்துதான் ஒரு பங்கை எடுத்து தேவனுக்கு என்று கொடுக்கிறோம். இது தேவனுடைய ஊழியத்துக்கு என்று பயன்படுத்தப்படுகிறது. இது கர்த்தருக்கே கொடுக்கிற காரியம். அவர் நமக்கு கொடுத்ததை நம்ம அவருக்கு திருப்பி ஒரு பங்கு தான் கொடுக்கிறோம். அதையே நம்ம வஞ்சித்து வைக்கும்படி நம்ம நினைப்போமானால் இந்த அனனியா சப்பீராளுக்கு என்ன நடந்தது பாருங்க. இவங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள நடந்தது பேதுருவுக்கு எப்படி தெரியும்? அந்த இடத்துல பாருங்க, இப்படிப்பட்டதான ஒரு காரியம் வரும் பொழுது அவங்க அதுக்கு முன்னாடி கேக்குறாங்க. 4வது வசனம் வாசிக்கிறேன். இதை விற்கும் முன்னே அது உன்னுடையதா இருக்கவில்லையோ? அதை விற்ற பின்பும் அதன் கிரயம் உன் வசத்தில் இருக்கவில்லையோ? நீ உன் இருதயத்தில் இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டதென்ன? நீ மனுஷரிடத்தில் அல்ல தேவனிடத்தில் பொய் சொன்னாய் என்றான். இப்படிப்பட்ட காரியங்கள் நீங்க ஊழியருக்கு பொய் சொல்லல, ஊழியருக்கு மறைக்கல. நீங்க எப்படிப்பட்டதான காணிக்கையை கொண்டு வந்து செலுத்துறீங்க? கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை எங்க சபையில ஒரு 20 ரூபாய் நோட்டு பிள்ளைங்க காணிக்கை காசு எடுத்து எண்ணி கொண்டு இருக்கும்போது காமிச்சாங்க. ஒண்ணுமே இல்லைங்க, ரொம்ப கசங்கி போய் கிழிந்து போய் இந்த பக்கமும் கிழிந்திருக்கு, இந்த பக்கமும் கிழிந்திருக்கு, நடுவுல மட்டும் ஒரு இன்ச்சு அளவுக்கு ஓட்டிட்டு இருக்கு அந்த 20 ரூபாய் நோட்டு. அதை போட சொல்லி யார் கேட்டா? அது கீழே போட்டா பிச்சைக்காரங்க கூட எடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு பணத்தை தேவனுடைய உண்டியல்ல கொண்டு வந்து போட்டிருக்காங்க. இப்படிப்பட்டவங்களா தாங்க பிள்ளைங்க இன்னைக்கு நம்ம தேவ பிள்ளைகளா இன்னைக்கு நம்ம தேவ சமூகத்துல வந்திருக்கோம். தேவனை நம்ம எப்படி கனப்படுத்துகிறோம், அவரை எப்படி உயர்த்துகிறோம். நீங்க நினைக்கிறது என்ன, இது சாதாரண ஒரு காணிக்க பைக்குள்ள தானே போட போறோம், யார் பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த பேதுருவுக்கு கூட அவங்க ரெண்டு பேர் கணவன் மனைவி வஞ்சித்து வைத்தது இந்த பேதுருவுக்கு கூட தெரியாது இல்லையா? ஆனாலும் என்ன பண்ணாரு, ஆவியானவர் அவருக்கு வெளிப்படுத்தி காமிச்சாரு. அவர் கண்ணு முன்னாடியா செஞ்சாரு? இல்ல. இன்றைக்கு எப்படிப்பட்டதா இருக்கிறதுனா, நான் உங்களுக்கு நீதிமொழிகள்ல ஒரு வசனத்தை வாசித்து காட்ட விரும்புகிறேன். நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 6வது வசனம். பொய் நாவினால் பொருளை சம்பாதிப்பது சாவை தேடுகிறவர்கள் விடுகிற சுவாசம் போல இருக்குமா.
பொய் சொல்லி வஞ்சித்து வைத்து அதன் மூலமா நம்ம பொருளை சம்பாதிச்சோம்னா, அதன் மூலமா பணத்தை சம்பாதிச்சோம்னா, இந்த அனனியா சப்பீராள் அப்படிதான் பண்ணாங்க. வஞ்சித்து வைத்தாங்க, பொய் சொன்னாங்க. அதுக்கு அவங்க சொன்னதை பாத்தீங்களா, நீங்க என்கிட்ட இல்லைங்க, பரிசுத்த ஆவியானவர்கிட்ட பொய் சொன்னீங்க அப்படின்னு. அந்த சொன்ன அது ஐயோ நம்மளுடைய விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சேன்னு அந்த அந்த நிமிஷத்திலே என்ன பண்ணாங்க, அவனும் மரித்து போனா அந்த விஷயத்தை திரும்பி வந்து கேள்விப்பட்ட அவங்க மனைவியும் பொய் சொன்னா இவ்வளவுதானான்னு கேட்கும்போது ஆமான்னு சொன்னாங்க. அவளும் மரித்தா. அவளுக்கு விஷயம் கணவர் மரித்து போனான்னு தெரிஞ்ச உடனே இவளும் மரிச்சு போயிட்டான். நேத்து நான் வேலை செய்யற பக்கத்துல நடந்த ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த ஓனர் வந்து என்கிட்ட வருத்தப்பட்டதை அவ்வளவு கஷ்டமா இருந்தது. அவங்க ஒரு மினி மார்க்கெட் வச்சிருக்காங்க, எல்லாமே அங்க கிடைக்கும். அங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, இத்தனைக்கும் ஒரு வட மாநிலத்து ஆளுங்கன்னா கூட பரவாயில்ல, தமிழர்களே என்ன செஞ்சிருக்காங்கன்னா, லுங்கியை மடிச்சுக்கிட்டு அந்த லுங்கிக்குள்ள சில பொருட்களை போட்டுக்கிட்டு கையில இப்படி பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் பொருளை டேபிள் மேல வச்சு அதுக்கு மட்டும் எடை போட்டிருக்காங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா, அவருக்கு அது தெரியல, அவங்களையே தெரியாம அந்த லுங்கி தெரியாம ஒரு பக்கம் வெயிட் ஆகி கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்துன்னு இதை எடுக்க போய் இந்த பக்கம் இருக்கிறது கீழே விழுந்துருச்சு. அதை பார்த்துட்டு உடனே அந்த ஓனர் உள்ள இறங்கி வரவும், அவங்க உள்ள இருக்கிறது அவங்க பையன் எடை போட்டுட்டு இருக்கிறாரு. ஓனர் வந்து வெளியே போயிட்டு உள்ள வராரு. இந்த பொருளை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு இதுக்கெல்லாம் பில்லு போட்டாச்சா அப்படின்னு எதேச்சியா தான் கேட்டிருக்காரு. அது திருட்டு பொருள்னு அவருக்கு தெரியல. உடனே எந்த பொருளுப்பா, இதுக்கு மட்டும்தான் எடை போட்டேன், இதுக்கெல்லாம் போடலைன்னு உடனே அவங்க மாட்டிக்கிட்டாங்க. அவர் சொல்றாரு, ஒரு 25 கிலோ அரிசி மூட்டை ஒன்று எடுத்துட்டாங்க, 10 கிலோ கோதுமை பாக்கெட் ஒன்று எடுத்துட்டாங்க, அது முன்னாடியே போயிடுச்சு, அதுக்கு பின்னாடி இந்த லுங்கில இவ்வளோ பொருள் வச்சிருக்காங்க, எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு, வாடகை கூட கட்ட முடியாம நான் மோதிரத்தை போய் அடகு வச்சு இதோ இப்பதான் கட்டிட்டு வரேன், இவங்க இப்படி பண்றாங்களே சொல்லி ரொம்பவும் வருத்தப்பட்டார். பாருங்க, கொஞ்சம் பொருள் டேபிள் மேல பில்லு போடுறாங்க, கொஞ்சம் பொருள் லுங்கிக்குள்ள ஒளிச்சு எடுத்துட்டு போறாங்க. இதுதாங்க பொய் நாவினால் பொருளை சம்பாதிக்கிறவர்கள் விடுகிற சுவாசம் எப்படி இருக்குமா, மரணத்தை தேடுகிறவர்கள் சுவாசம் போல இருக்குமா. மரணத்தை யார் தேடுவாங்க? அதுவும் மரணத்தை தேடுகிறவர்கள் யாரா இருக்கும்? தற்கொலை பண்றவங்க மட்டும்தான் மரணத்தை தேடுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, இப்படிப்பட்ட காரியங்களை செய்யறவங்க மரணத்தை தேடுகிறவர்கள் தற்கொலைக்கு சமம், தன்னைத்தானே கொல்லுகிறதுக்கு சமம் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே தேவ பிள்ளைகளே, தசமபாகமும் சரி காணிக்கையும் சரி உற்சாகமா கொடுங்க, பிரியமா கொடுங்க, உண்மையா கொடுங்க. கர்த்தரிடத்துல நீங்க பொய் சொல்லாது இருங்க. ஊழியர்களுக்கு தெரியாது நீங்க செய்கிற காரியம், ஆனால் ஆவியானவருக்கு தெரியும். எல்லா விஷயத்திலும் இந்த அப்போஸ்தலரை போல ஒருமனப்பட்டு கூடி இருப்போம், கர்த்தருக்கு உண்மையாயிருப்போம். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். நாளை தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. அநேக ஜனங்கள் இன்றைக்கு சபைக்கு கடந்து வர தேவ ஆசீர்வாதத்தை பெற்று செல்ல உதவி செய்யும். இது கடைசி நாட்களாய் இருக்கிறது. இனி இப்படிப்பட்ட நாட்கள் காலங்கள் கிடைக்குமா என்பது தெரியாது. அதை உணர்ந்து கொண்டவர்களாய் கிரியை செய்ய உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.